பாளையில் பொன்ரா மருத்துவமனையில் இரண்டு புதிய டயாலிசிஸ் மிஷின்களை பாளை எம் எல் ஏ அப்துல் வஹாப் துவக்கி வைத்தார். பாளை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பொன்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் பொன்ரா மருத்துவமனையும் நசீகா சேரிட்டபிள் டிரஸ்டும் இணைந்து நசிகா கிட்னி டயாலிசிஸ் சென்டர் நடத்தி வருகின்றது. இந்த சென்டரில் மாதம் ஆயிரத்து நூறு டயாலிசிஸ் சிகிச்சை நடைபெற்று வருகிறது. இந்த மருத்துவமனையில் பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மருத்துவமனையின் தலைமை இயக்குநராக டாக்டர் பொன்ராஜ் இருந்து வருகிறார். நசீகா கிட்னி டயாலிசிஸ் யூனிட்டில் மேலும் இரண்டு புதிய டயாலிசிஸ் மிஷின்கள் வரவழைக்கப்பட்டு அதனை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. டாக்டர் செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். பொன்ரா மருத்துவமனை தலைமை இயக்குநர் டாக்டர் பொன்ராஜ் தலைமை தாங்கினார். நசீகா டயாலிசிஸ் டிரஸ்ட் தலைவர் பாளை ரபி, துணைத் தலைவர் இனாயத்துல்லா, பொருளாளர் அப்துல் பரீத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக பாளை எம்எல்ஏ அப்துல் வஹாப் கலந்து கொண்டு புதிய இரண்டு டயாலிசிஸ் மிஷின்களை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் செல்லையா, கவுன்சிலர் ரம்ஜான் அலி, மானூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சாமுவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி மாநகரம் மத்திய பேருந்து நிலையம் திருவனந்தபுரம் பிரதான சாலையில் அமைந்துள்ள பொன்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்தரை மணி அளவில் இங்கு இயங்கி வருகிற நசிகா கிட்னி டயாலிசிஸ் சென்டர் என்ற யூனிட்டில் ஏறத்தாழ பதிமூன்று சிறுநீரக சுத்திகரிப்பு இயந்திரங்கள் இயங்கி வருகின்ற நிலையில் மாதம் சுமார் ஆயிரத்தில் இருந்து ஆயிரத்தி இருநூறு நோயாளிகள் பயன்பட்டு வருகிற நிலையில் மேலதிகமாக சுத்திகரிப்பு இயந்திரம் தேவைப்பட்ட காரணத்தினால் மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர் அவருடைய டைரக்டர் டாக்டர் சி பொன்ராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் இரண்டு டயாலிசிஸ் மிஷின்கள் இறக்குமதி செய்யப்பட்டு அதனுடைய துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பாக டாக்டர் பொன்ராஜ் அவர்கள் திகழ்ந்தார்கள். அவர்கள் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு அப்துல் வஹாப் எம்எல்ஏ அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த இயந்திரத்தை துவக்கி வைத்தார். அதை இயக்கி வைக்கும் பொறுப்பை இந்த kidney dialysis centre Nasiha kidney dialysis சென்டரினுடைய பொறுப்பாளராக இருக்கிற மருத்துவர் doctor P K Senthilkumar nephrology அவர்கள் அதை இயக்கி வைத்தார்கள். இதனுடைய நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியிலே இதனுடைய த டாக்டர் தலைமை டாக்டருடைய தந்தை டாக்டர் திரு செல்லையா அவர்கள் நன்றியுரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்த கிட்னி டயாலிசிஸ் சென்டரினுடைய ட்ரஸ்டினுடைய தலைவர் பாலை ரஃபீக் ஆகிய நான், துணைத் தலைவர் இனாயத்துல்லா, பொருளாளர் ஃபரீத் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். மருத்துவமனையுடைய அனைத்து ஸ்டாஃப்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வந்திருந்த பத்திரிகையாளர் அனைவருக்கும் எங்களுடைய மருத்துவமனை சார்பாகவும் எங்களுடைய ட்ரஸ்ட் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.